அருணகிரிநாதர் அருள் செய்த கந்தர் அனுபூதி பாடல் 51. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இப்பாடலின் பொருள், நமது முருகர் உருவமுள்ளவராகவும் உருவமில்லாதவராகவும் உள்ள பொருளாகவும் காண இயலாத பொருளாகவும் நறுமணமாகவும் அந்த நறுமணமுடைய மலராகவும் ரத்தினமாகவும் அந்த ரத்தினம் வீசும் ஒளியாகவும் உயிரிடம் பெறும் கருவாகவும் உடலாகவும் உயிராகவும் நற்கதியான புகலிடமாகவும் அந்த நற்கதியை நோக்கிச் செல்லும் விதியாகவும் விளங்கும் குகமூர்த்தியே எழுந்தருளி அடியேனுக்கு அருள் புரிவீராக. அடுத்ததாக கந்தர் அனுபூதி பாடல் 17. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போயரமை புணர்வி நாமேல் நடவி நடவீரினியே. இப்பாடலின் பொருள், நாம் கற்றுணர்ந்த கல்வியறிவும் நமக்கு இயற்கையாகவே அமைந்த உண்மை அறிவும் வேலாயுத கடவுள் நமக்கு கொடுத்ததினால் இப்பூமியில் நீங்கள் தர்மத்தையும் ஒழுக்கத்தையும் கடைபிடித்து நம்மை அவனுக்கு அர்ப்பணித்து அவன் புகழ்களை சொல்லி சொல்லி பாடுங்கள் என்கிறார் அருணகிரிநாதர். இறுதியாக முருகனை புகழ்ந்து எமக்கு பிடித்த ஒரு பாடல். அள்ளிக் கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன், தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன், கள்ளம் கபடமில்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான், அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு களித்திருப்பான். துள்ளி வரும் வடி வேலுக்கு மேலொரு ஜோதிப்பிலமும் உண்டோ, அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ. வெள்ளி வீழி பன்னிரண்டையும் கண்ட பின் வேறொரு சொர்க்கமுண்டோ, ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ. சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனை சேர்ந்து பணிந்திடுவோம், அந்த சிக்கலிலாயினும் செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம். பக்தருக்கென்ற திறந்திருக்கும் தென் பழனியை கண்டு கொள்வோம், அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம்.
பக்தருக்கென்றே திறந்திருக்கும் தென் பழனியை கண்டு கொள்வோம். அங்கு பால் அபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம். செட்டி முருகன் என்னும் பெயர் பெற்றவன் தேர்ந்தாயுதமல்லவா? அந்த சித்திரவள்ளியின் ஜாடையில் மற்றொரு செட்டி மகன் அல்லவா? ஆறும் அறுபதும் ஆனை இருபதும் ஆடி நடந்து செல்வோம். ஆறும் அறுபதும் ஆனை இருபதும் ஆடி நடந்து செல்வோம். சிலர் ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும், அன்புடன் ஊர்ந்து செல்வோம். ஊறுகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம். ஊறுகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம். கையில் உள்ளதை என்னவள் கோவிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம். வேலன் திருக்குமரன் செந்தில் வேட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையில் தான் உயிர் கனிவு நிறைந்திருக்கு. காலம் வழிகாட்டும் கச்சிதமாய் சென்றவன் கால்களிலே விழுவோம். அவன் கால்களிலே விட கால்கள் நடக்கட்டும், காவிரி போல் வளர்வோம். காவிரி போல் வளர்வோம். காவிரி போல் வளர்வோம்.